ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அமேசானில் வெளியாகி இருக்கும் இங்கிலீஷ் மூவி The Lie. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. படத்தோட கதை என்னன்னா, கைலாவோட பேரண்ட்ஸ் ஜேயும் ரெபேக்காவும் டிவோர்ஸ் பண்ணாங்க. கைலா தன் அம்மா வக்கீல் ரெபேக்கா கூட இருக்காங்க. ஒரு நாள் அவளோட அப்பா ஜே கைலாவை கூட்டிக்கிட்டு அவளோட டான்ஸ் கிளாஸுக்கு டிராப் பண்ண போறாரு. போற வழியில கைலாவோட ஃப்ரெண்ட் பிரிட்னியும் கூட்டிட்டு போறாங்க. அப்போ கைலாவோட போன பிரிட்னி காணாம போக என்னன்னு ஜே விசாரிக்கும் போது தன்னோட ஃப்ரெண்ட் பிரிட்னிய கொன்னுட்டதா கைலா சொல்றாங்க. தன்னோட மகளை கொலை குற்றத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக அப்பா ஜேயும் அம்மா ரெபேக்காவும் நடத்தும் பாச போராட்டம் தான் இந்த படம். கிளைமேக்ஸ்ல ஒரு செம்ம ட்விஸ்டோட முடிச்சிருப்பாங்க. படத்துல வர கேரக்டர்ஸ் கம்மிங்கிறதால கதை சீக்கிரமே ஸ்டார்ட் ஆயிடுது. கைலாவா ஜோய் கிங் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஜோய் சில சீன்ஸ்ல என்னடா இவ இப்படி பண்றாளேன்னு நமக்கே கோபம் வரும். அந்த வெறுப்பை ஆடியன்ஸ் கிட்ட ஏற்படுத்துற அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காங்க. அப்பாவை நடிச்ச பீட்டர் சாஸ்கடும் அம்மாவை நடிச்ச மிரேல் எனோஸும் இந்த கேரக்டர்ஸ்க்கான கரெக்டான நடிப்பை கொடுத்திருக்காங்க. எஸ்பெஷலி மிரேலோட நடிப்பு எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சு. தன் மகளை காப்பாத்தணும்னு ஆரம்பத்துல இருந்தே அப்பா உறுதியா நிப்பாரு. அதனால அவருக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை. ஆனா அம்மா போலீஸ்ல சொல்லிடலாங்கிற மனநிலையில தான் இருப்பாங்க. வக்கீல் ப்ரொஃபஷனல் இருக்கிறதால உண்மையை சொல்லி குழந்தைய காப்பாத்திடலான்னு நினைப்பாங்க. அதனால ரொம்பவே தடுமாறுவாங்க. குறிப்பா பிரிட்னி அப்பா கிட்ட பேசும்போது அவங்க கை நடுங்கிக்கிட்டே பேசும். அதெல்லாம் கரெக்டா கேட்ச் பண்ணி நடிச்சிருந்தாங்க மிரேல். அப்புறம் டிராமாவா நகரதால டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ல பெருசா எதுவும் தெரியல. இந்த மாதிரி படங்களுக்கு முக்கியமானது கிறிஸ்பான ஸ்கிரீன் பிளேயும் நடிப்பும் தான். அது இந்த படத்துல இருக்கிறதால ரொம்ப போரிங்காலாம் இல்லை. ஒரு லாஜிக் ஓட்டம் என்னன்னா, அது பிரிட்னியோட பர்ஸ் அண்ட் செல்போன் சம்பந்தப்பட்டது. கிளைமேக்ஸ் ட்விஸ்டுக்கும் அந்த பர்ஸுக்கும் சரியா கனெக்ட் ஆகல. கண்ணை மறைக்கும் குழந்தை பாசம் எவ்வளவு ஆபத்தானதுங்கிறது சொல்ற படம் இது. குழந்தைகள் செய்யற தப்ப சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா தான் பண்றது தப்புங்கிற உணர்வு குழந்தைகளுக்கு வரவே வராது. நாம என்ன பண்ணாலும் நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னு பண்ற தப்ப கண்டினியூ பண்ணுவாங்களே தவிர திருந்த மாட்டாங்க. அது ஒரு கட்டத்துல பேரண்ட்ஸ்க்கே ஆபத்தாகவும் முடியும். இன்னொரு problem, single parent single child. அதீத செல்லம் கொடுத்து வளர்க்கப்படும் அதீத செல்லம் கொடுத்து வளர்க்கப்படும் குழந்தைகள் வளர்ந்த பிறகு ஏற்படுத்தும் சமூக ஆபத்துகள் நிறைய. இங்க எல்லா உணர்வுகளும் குழந்தையை சுத்தி தான் நடக்குது.
பேரண்ட்ஸால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய எமோஷனல் ட்ராமா அதிகமா பேசப்படுது. ஆனா குழந்தைகளால பேரண்ட்ஸுக்கு ஏற்படக்கூடிய மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை இங்க யாருமே அதிகமா டிஸ்கஸ் பண்றது இல்ல. இந்த படத்துல தப்பு செஞ்ச மகள் கேஷுவலா இருப்பா. ஆனா அவளோட பேரண்ட்ஸ் ஒவ்வொரு செகண்டும் ப்ரெஷர்லயே இருப்பாங்க. பேரண்ட்ஸோட கஷ்டத்தை மட்டும் சொல்லாம டைவர்ஸ்னால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய டிப்ரெஷனையும் கிளைமேக்ஸ்ல பேசுறாங்க. இதெல்லாம் மெசேஜ்னு சொல்லி போர் அடிக்காம ஒரு சஸ்பென்ஸ் மூவியா இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுது.
அப்போ என்ன நீங்க சொல்ல வர்றீங்க? குழந்தைங்க தப்பு பண்ணா போலீஸ் கிட்ட புடிச்சு குடுத்துடணும்னு சொல்றீங்களா?
அது அவங்க பண்ற தப்பை பொறுத்தது. கொலை பண்ணிட்டு வர்றத போலீஸ்ல சொல்லாம இருக்கிறது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? அவ்வளோ தூரம்லாம் யோசிக்க வேணாம். இங்க குழந்தைக்காக ஓடி ஆடி சம்பாதிக்கும் பல பேர் குழந்தையோட உக்காந்து பேசுறது இல்லை. அதை சரி பண்ணாலே பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். திரும்ப திரும்ப எல்லா படங்களும் சொல்லும் விஷயம் ஒண்ணுதான், குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்களோட உட்காந்து பேசுங்க. இதை பண்ணாம நீங்க உங்க குழந்தைய மட்டும் குறை சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. டாக்ஸிக் சில்ட்ரன் உருவாவதே கேர்லெஸ் அண்ட் டாக்ஸிக் பேரண்டிங்ல இருந்து தான். ரொம்ப குழப்பமா இருந்தா ஒரு டாக்டரையோ ஒரு பேரண்டிங் சைக்காலஜிஸ்டையோ கன்சல்ட் பண்றது பெட்டர். குழந்தையோட பிஹேவியரை புரிஞ்சுக்கிட்டு அவங்களால தான் சஜஷன்ஸ் கொடுக்க முடியும். சரி, படத்துக்கு வருவோம். படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை ஓரளவு கெஸ் பண்ணியிருந்தாலும் அந்த ட்விஸ்ட்டை கொண்டு வந்த டைமிங் தான் பர்ஃபெக்டா இருந்தது. பேரண்ட்ஸா இருந்து படத்தை பார்க்குறவங்களுக்கு அந்த ட்விஸ்ட் பிபியே கொண்டு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. படத்துக்கு தமிழ் டப்பிங் இல்லை, இன்டிமசி வயலன்ஸ் சீன்ஸ் இல்லை. அதனால குழந்தைகளோட கண்டிப்பா பார்க்கலாம். டீனேஜ் பசங்க இருக்கிற பேரண்ட்ஸுக்கு இந்த படம் கனெக்ட் ஆகும். At the same time Kayla character இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கும் கனெக்ட் ஆகும். உங்களுக்கு டீனேஜ் பசங்க இருந்தா அவங்களோட இந்த படத்தை பார்க்கறது இன்னும் பெட்டர். இந்த படம் நீங்க பார்த்திருந்தா இந்த படத்தை பத்தின உங்க ஒப்பீனியனை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
பாய்.